கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே விஜயகாந்த் ரசிகரின் அபூர்வ சம்பவம் இது. காஞ்சிராங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த செல்வராசு மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தின் தீவிர ரசிகர். தனது இதயத்தில் இடம் பிடித்த விஜயகாந்தை என்றும் நினைவில் நிறுத்திக் கொள்ள புதியதாக கட்டிய வீட்டின் கதவுகள், ஜன்னல்கள் என எங்கும் பல அடி உயரத்தில் கேப்டன் உருவப் படங்களை அழகாக பொறித்து வைத்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். விஜயகாந்த் எப்போதும் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பது போலவே உணர்கிறேன். அதனால் மன நிம்மதி கிடைத்திருக்கிறது என்கிறார் செல்வராசு. இந்த செய்தி பரவியதும் அருகாமை பகுதிகளில் உள்ள விஜயகாந்த் ரசிகர்கள் பலரும் அந்த வீட்டிற்கு வந்து கேப்டன் உருவங்களை கண்டுகளித்து புகழ்ந்து வருகிறார்கள்.
என்னுடைய ஊர் வந்து கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம் காஞ்சிராங்குளம் கிளை கழகம். என்னுடைய பேர் செல்வராசு. நான் வந்து கேப்டனுடைய தீவிர ரசிகன். என்னை சின்ன வயசுலேருந்தே அஞ்சாவது மூணாவது படிக்கிறதுலேருந்தே டிவியில் படம் வந்துச்சுன்னா பேப்பர் பூ அள்ளி விசிறுவோம். எங்களுக்கு அவ்வளோ ஒரு வைராக்கியம், ஒரு வீரம். அவர் படத்தை பார்த்தாலே எங்களுக்கு இன்னும் ரெண்டு வீரம் அதிகமாகும். நான் தீவிர ரசிகன். இன்றைக்கும் சரி தான், விஜயகாந்த் படம்னால் எந்த வேலையானாலும் போட்டு முதல்ல கிளம்பிட்டுருவேன். எனக்கு அவருடைய படம் பிடிக்கும். ரெண்டாவது அவருடைய செயல், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வச்சாருங்களா, அதுலேருந்து எனக்கு இன்னும் தீவிரமாகி போச்சு. அவருடைய எண்ணம் எனக்கு வந்து இன்னும் தீவிரமாகி போச்சு. சரி, அவரை போல் நாமளும் 10 பேர் உதவி செய்யணும், நம்மளால் முடிஞ்சதை பண்ணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. அந்த வெறித்தனம் தான் நான் இன்றைக்கும் வருஷத்துக்கு 3 தடவை எங்கள் கிராமத்தில் நாங்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குகிறோம், ஆசிரமத்துக்கு அன்னதானம் போடுறோம், முடியாதவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்கிறோம். அவருடைய இருந்தது என்னால் துக்கம் தாங்க முடியாதான். அவர் என்னோடும் எங்களோடும் என் குடும்பத்தோடையும் எல்லாரோடையும் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வீட்டில் கீழே இருந்து மேலே வரைக்கும் கேப்டனுடைய படம் வரைஞ்சி அந்த அவருடைய மூவண்ண கொடி வர்ணம்லாம் தீட்டி இன்றைக்கி அவர் எங்கள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்குது. தூங்கும்போது கூட ரொம்ப சந்தோஷமாக தூங்குறேன் எங்கள் கூட இருக்கிறனால. அவர் எங்கேயும் போகலை, எங்களோட இல்லத்துலையும் இருக்கார், மக்கள் மனதிலும் இருக்கார், என் குடும்பத்தில் உள்ள அனைவருடைய மனதிலும் இருக்கார். அவர் நினைவு என்றைக்கும் மாறாதுங்கிறதுக்காக நாங்களோட அவருடைய சிற்பத்தை வச்சுருக்கோம். எங்களுடைய மெயின் டோர்லேயும் கேப்டன் படம் போட்டு வச்சுருக்கோம். எல்லா ஊர்லேயும் வந்து பார்க்குறாங்க. எல்லோரும் சூப்பர், அருமையாக இருக்குது, நல்லா செஞ்சுருக்கிற கேப்டன் எந்த அளவுக்குலாம் நீ பயன்படுத்தியே. சில பேர் கேட்குறாங்க, நீ கேப்டன் எந்த அளவுக்கு நேசிக்கிற, கேப்டன் உனக்கு என்ன கொடுத்தாங்க? கேப்டன் எனக்கு என்ன கொடுத்தாங்க, நான் கேப்டனுக்கு என்ன செய்திருக்கிறேன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு அவர் செய்த தொண்டு என் மனசில் பாதிச்சிருக்கு. அவரை போல் நானும் செய்யணுங்கிற வைராக்கியத்தில் தான் நான் இதை செஞ்சுருக்கேன். என்றைக்கும் இப்போ கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க. நன்றி, வணக்கம்.